இந்து சமய மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சமய சிந்தனை யூடியூப் சேனலில் இன்றைக்கான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடவுளினுடைய வடிவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவனுடைய வடிவங்கள் என்னென்ன பார்ப்போம். இறைவனுடைய வடிவம் அப்படின்னு சொல்ல போனால், இறைவன் ஒரு உருவம் இல்லாதவர், ஒரு வடிவம் இல்லாதவர் தான் இறைவன். இறைவன் வடிவம் இல்லை அப்படின்னால நம்ம அவரை ஒரு ஆயிரக்கணக்கான வடிவங்களினாலும் உருவங்களினாலும் அவரை வழிபடுகின்றோம். இறைவனுடைய ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒவ்வொரு உருவத்திற்கும் ஓர் உட்பொருள் மறைந்திருக்கின்றது. அதில் முக்கியமானதாக எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவலிங்கத்தை பார்க்க போகிறோம். சிவலிங்கத்தை இறைவனுடைய, அதாவது சிவனுடைய அரு உருவ திருமேனியை சிவலிங்கம் குறிக்கின்றது. இது மூன்று பகுதியாக பிரிக்கலாம். அதனுடைய முதல் பகுதி என்னன்னா லிங்கம், இரண்டாவது பகுதி ஆவுடை, மூன்றாவது பகுதி கோமுகி. லிங்கம் சிவனையும், ஆவுடை சக்தியையும், கோமுகி கருணையையும் குறிக்கிறது. நாம் இந்த உலகத்தில் தோன்றதுக்கு நம்முடைய தாய் தந்தைகள் எவ்வளவு காரணமாக இருக்கின்றாரோ அதே போலவே இந்த உலகம் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்முடைய சிவனும் சக்தியுமே. அவர்கள்தான் நம்முடைய உலகத்தினுடைய தாய் தந்தையராக நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது வடிவமாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவனை பார்க்க போகிறோம். சிவன் முழு முதற் கடவுளாகிய சிவன். சிவனுடைய சக்தியினுடைய பெயர் என்ன அப்படின்னா உமாதேவி. இவருடைய வாகனம் நந்தி, அதாவது காளை. இவர் தன்னுடைய கைகளில் மழு உடுக்கையும் சூலாயுதமும் ஏந்தியிருக்கிறார். தன்னுடைய உடல் முழுவதும் திருநீரை பூசியிருக்கிறார். சிவன் தன்னுடைய தலையில் ஜடாமுடியை தரித்து தன்னுடைய ஜடையில் கங்கை பிறையை சூடியிருக்கிறார். இவருடைய கழுத்தையும் புஜங்களையும் பாம்புகள் அலங்கரித்துக் கொண்டிருக்கும். இவருடைய இருப்பிடம் கைலாயம். மூன்றாவதாக நாம் யாருடைய வடிவத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா நடராஜர். நடராஜர் தன்னுடைய வலது காலை தூக்கி இடது காலை கீழே ஊன்றி நடனமாடும் கோலத்தில் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய ஒரு கையில் தீயும் மற்றொரு கையில் உடுக்கையும் ஏந்தி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மூன்றாவது கை தான் தூக்குகின்ற இடது காலை தூக்கி கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த இடது காலை பார்த்து கொண்டும் நான்காவது கை நமக்கு அபயம் அளித்துக் கொண்டும் இருக்கிறது. அடுத்ததாக மகா கணபதியினுடைய வடிவத்தை பார்ப்போம். மகா கணபதி எப்படி இருப்பார்னா, யானை தலையும் பெரிய வயிறும் 5 கரங்களையும் உடையவர். இவருடைய வாகனம் மூஷிகம். இவர் தன்னுடைய கைகளில் பாசம், அங்குசம், ஒற்றை கொம்பு, மோதகம் இவற்றை ஏந்தி கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக நாம் முருகப்பெருமானை பற்றி பார்ப்போம். முருகப்பெருமானுடைய சக்திகள் வள்ளி தெய்வானை. இவருடைய வாகனம் மயில். இவர் தன்னுடைய கைகளில் வேலாயுதத்தை ஏந்தி இருக்கின்றார். இவர் 6 முகங்களையும் 12 கரங்களையும் உடையவராய் இருக்கின்றார். நாம் அடுத்ததாக யாருடைய வடிவத்தை பார்க்க போகிறோம்னா திருமால். திருமாலினுடைய சக்தியின் பெயர் லக்ஷ்மி தேவி. இவருடைய வாகனம் கருடன்.
இவர் தன்னுடைய கைகளில் என்ன ஏந்தி கொண்டிருக்கிறார்னா கதை, சங்கு, சக்கரம், பத்மம் போன்றவற்றை ஏந்தி கொண்டிருக்கின்றார். பத்மம் அப்படின்னா தாமரை அப்படின்னு அர்த்தம். தாமரையை தன்னுடைய கைகளில் ஏந்தி கொண்டிருக்கின்றார். யாரு? திருமால். திருமால் நீல நிறத்தில் இருப்பார். திருமால் அனந்தன் என்ற பாம்பின் மீது பள்ளி கொண்டு கொண்டிருக்கின்றார். இவருடைய இருப்பிடம் வைகுண்டம். அடுத்ததாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா தர்மசாஸ்தா. தர்மசாஸ்தாவினுடைய சக்திகள் பூர்ணை, புஷ்கலை. இவர் தன்னுடைய கைகளில் செங்கோலை ஏந்தி கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐயப்பன். ஐயப்பன் உட்கார்ந்துருக்க அந்த வடிவத்தோட பெயர் என்னன்னா சின்முத்திரை. சின்முத்திரை காட்டி அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய ஐயப்பன். அவர் தன்னுடைய கழுத்தில் மணிகளை அணிந்து கொண்டிருக்கின்றார். இவர் நம்முடைய தர்மசாஸ்தாவினுடைய அவதாரம். அவதாரம் தான் யாரு? ஐயப்பன். அடுத்ததாக சரஸ்வதியை பார்ப்போம். சரஸ்வதி கலைமகள். கல்வியின் அதிபதியான கலைமகளாகிய சரஸ்வதி தன்னுடைய கைகளில் வீணை, புத்தகம், ஜெபமாலை ஏந்தி கொண்டிருக்கின்றார். இவருடைய வாகனம் அன்னம். இவர் வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கின்றார். அடுத்ததாக லக்ஷ்மி தேவியை பார்ப்போம். செல்வத்தின் அதிபதியான அலைமகளாகிய லக்ஷ்மி தேவி தன்னுடைய கைகளில் செந்தாமரை ஏந்தி கொண்டிருக்கின்றார். இவருடைய வாகனம் ஆந்தை. அடுத்ததாக துர்க்கை. வீரத்தின் அதிபதியான துர்க்கை, மலைமகளாகிய துர்க்கை தன்னுடைய கைகளில் சூலாயுதத்தை ஏந்தி கொண்டிருக்கின்றார். இவருடைய வாகனம் சிங்கம். கடவுளுடைய வடிவங்கள். இதில் இறுதியாக ராஜராஜேஸ்வரியை பார்ப்போம். ராஜராஜேஸ்வரி தன்னுடைய கைகளில் பாசம், அங்குசம், கருக்குயில் பூ ஆகியவற்றை ஏந்தி கொண்டிருக்கின்றார். இவருடைய வாகனம் சிங்கம். இவைகள் அனைத்துமே நாம் வணங்கும் ஒவ்வொரு கடவுளுடைய வடிவங்களை பற்றி நாம் இன்னைக்குள்ள பதிவில் பார்த்து முடிச்சிட்டோம்.